மக்கள் தொலைக்காட்சியின் மகத்தான நேயர்களை ஆகச் நிகழ்ச்சிகளை அண்மை செய்திகளை விரைவாய் கண்டுகளிக்க உன்னத வாய்ப்பு செறிவூட்டப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட மக்கள் தொலைக்காட்சியின் செயலியை ஆண்ட்ராய்டு பயன்பாட்டாளர்கள் கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து தரவிறக்கம் செய்யுங்கள் தரமான தமிழ் நிகழ்ச்சிகளை தங்கு தடை ஏதுமின்றி இலவசமாய் கண்டுகளியுங்கள் உணர்ந்த முன்னோர்கள் காட்டிய மருத்துவ வழியை எளிமையாக காட்சிப்படுத்தும் இந்த பகுதி நலம் தரும் மூலிகை மக்கள் வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே நலமுடன் சித்தர்களின் அருளால் பல்லாண்டு வாழ்வோம் மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பிரிவில் கப பிணிகளுக்குரிய வழிமுறைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கிறோம் அதற்குரிய மூலிகைகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இந்த மூலிகைகளை சொல்லுகிற போது பலர் கேட்கிற கேள்வி இந்த மூலிகைலாம் எங்களுக்கு எங்கென்ன தெரியலையா ஏதோ ஒரு சிலருக்கு கிராமப்புறத்தில் இருப்பவர்களுக்கு தெரியலாம் எங்களுக்கெல்லாம் தெரியவில்லை இத்தனை மூலிகளையும் ஒன்றாக கொண்டு வந்து சேர்த்து நீங்கள் சொல்லுகிற மாதிரி அதை தயாரிப்பதற்கு எங்களுக்கு கால அவகாசமும் இல்லை அதை தயாரித்து முடியும் என்கின்ற ஒரு தைரியமும் இல்லை ஆகையனால நீங்கள் சொல்வதைப் போல அது தயாரித்து கிடைக்குமா என்று பலர் கேட்கிற போது அவர்களுக்கு அது எந்த வடிவத்தில் கிடைக்கிறது எப்படி கிடைக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக ஒரு புரிய வைக்கிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் சில தயாரிப்புகளை பற்றியும் கொண்டிருக்கிறோம் அதில் இரண்டு தயாரிப்புகளை பற்றி சொன்னேன் ஒன்று கோரோ என்று இன்னொன்று கபா என்று ஒரு தயாரிப்பை பற்றி சொன்னேன் கோரோ நெஞ்சு சளி மூச்சு அடைப்பு கபா கடுமையான நெஞ்சு சளியோடு கூடிய இருமல் இந்த ரெண்டும் இருக்கிற போது இந்த இரண்டு பாகத்தையும் ஒன்றாக சேர்த்துக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன் எப்படி கொடுப்பது ஒவ்வொன்றிலும் இருந்து பதினைந்து எம்எல் மொத்தம் முப்பது எம்எல் ரெண்டும் சேர்த்தார் அதை ஒரு கோப்பையில் எடுத்துக்கொண்டு இந்த டபுள் பாத் ஹீட்டிங் மெத்தடில் கொஞ்சம் ஹீட் பண்ணி கொடுக்கணும் பலன் ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப ஹீட் பண்ணோன்னா அதில் சேர்க்கிற அந்த மெத்தால் இருக்கிறது புதினா உப்பு அது ஆவியாக போய்விடும் ஆகையால் இதமான சூடு எப்படி ஏற்படுத்துவது ஆங்கிலத்தில் டபுள் பாத் ஹீட்டிங் என்று சொல்லுவார்கள் எப்படி என்பது முறை தெரிந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு அது பல வகையில் உபயோகமாக இருக்கும் ஒரு கோப்பையில் இந்த கோரோவையும் கபாவையும் பதினைந்து பதினைந்து எம்எல் முப்பது எம்எல் எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த கோப்பையை இன்னொரு பெரிய பாத்திரத்தில் கொதிக்கிற அளவுக்கு சூடாக இருக்கிற தண்ணீரை எடுத்துக்கொண்டு அந்த தண்ணீரில் இதை வையுங்கள் இப்போது நாம் சிலதை ஆற வைப்பதற்கு என்ன பண்ணுவோம் ஒரு டம்ளரில் சூடாக ஒன்றை எடுத்துக்கொண்டு வேற ஒரு பெரிய பாத்திரத்தை குளிர்ந்த தண்ணீரை எடுத்து அதில் அந்த இதை வைத்தோன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த டம்ளரில் இருக்கிற பானம் சூடு தணிந்து விடுகிறது இது குளி குளிர வைக்கிறது ஆனால் பலர் குழம்பி விடுகிறார்கள் சுடுதண்ணியில் ஊற்றணுமாயா சுடுத்தண்ணியில் ஊற்றி குடிக்கணுமாயா இப்படியெல்லாம் கேள்வி வருகிறது சுடு தண்ணியில் கலக்க சொல்லவில்லை கலந்தும் குடிக்கலாம் ஆனால் கலக்க சொல்லவில்லை டபுள் பாத் ஹீட்டிங் என்பது என்ன ஒரு பெரிய பாத்திரத்திலே சுடு தண்ணி எடுத்துக்கொண்டோம் அடுப்பில் வச்சு கொதித்துக்கிட்டே இருக்கக்கூடாது கொதிக்க வைத்த தண்ணீரை எடுத்துக்கொள்ளுகிறோம் ஒரு டம்ளருக்குள்ளே இந்த இரண்டு தயாரிப்புகளாகிய கோரோவையும் கபாவையும் பதினைந்து பதினைந்து எம்எல் சேர்த்து அதே அதில் தண்ணிக்குள்ளே வைக்கிறோம் ஒரு இரண்டு மூன்று நிமிடம் வைத்திருந்தால் அது சூடாகிவிடும் கொதிக்காது அப்படி சூடாக்கிய நிலையிலே அதை பருகினால் ஒரு நாளைக்கு மூன்று வேலை சிலருக்கு இரண்டு மூன்று வேலைக்கு பதிலாக நான்கு வேலை கூட கொடுக்கலாம் அது நோயினுடைய கடுமையை பொறுத்தது ஒரு உதாரணத்துக்கு ஒன்றை மட்டும் சொல்லுவது பொருந்தும் என்று நினைக்கிறேன் ஊரை சொல்லுகிறேன் பேரை சொல்ல விரும்பவில்லை என அனுமதி வேண்டும் கும்பகோணம் மருத்துவமனையிலே ரெண்டாயிரத்தி இருபதில் கடுமையான கோவிட் தாக்கப்பட்டு ஒரு பெண்மணி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள் மருத்துவமனையில் மருத்துவர் பார்த்து விட்டு சொல்லுகிறார் அம்மா வெண்டிலேட்டர் எல்லாம் ஃபுல்லாகிவிட்டது காலி இல்லை இவங்க அந்த ஸ்டெச்சரில் இருக்காங்க அங்கு எல்லாம் மற்றவருக்கு கையாண்டு கொண்டு இருக்கிறோம் இன்று மாலை ஏதாவது காலியானால் உங்களை திரும்ப அதில் சேர்த்துக் கொள்கிறோம் வென்டிலேட்டர் வைக்கிறோம் இது மாலை வரை தாங்குமா என்று தெரியவில்லை ஏனென்றால் எழுபத்தி நான்கு வயது மூதாட்டி அவருடைய மருமகன் என்ன செய்கிறார் கோரோ சிரப்பை வாங்கி கொண்டு அதை மறைத்து மறைத்து எடுத்து போய் அந்த இடத்துல கொடுக்கிறார் கொடுத்து இதை சாப்பிடு வெண்டிலேட்டர் வைக்கிற வரைக்கும் இதை பயன்படுத்து என்று மற்ற டாக்டர்கள் பார்த்து ஏதாவது வம்பு வந்து விட போகுது பயந்து பயந்து கொண்டு கொடுத்துட்டு வந்து விட்டார் வேற ஒன்றும் சொல்லலை இதை குடி எவ்வளோ குடிக்க வேண்டும் எப்படி குடிக்க வேண்டும் சாப்பாட்டுக்கு முன்னா சாப்பாட்டுக்கு பின்னரா எதுவுமே சொல்லலை ஐந்து எம்எல்லா பத்து எம்எல்லா எவ்வளோ நேரத்தை எதையுமே சொல்லலை ஒரு பாட்டு ஒரு பாட்டிலை கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த பாட்டிலை நீ குடி அந்த அம்மா உயிர் பயம் மாலை ஐந்து மணிக்குள் நானூற்றி மில்லி கோரோவை நான்கு நாள் சாப்பிட வேண்டியதை ஒரு நாளில் சாப்பிட்டு முடித்து விட்டார்கள் அதிலேருந்து எங்களுக்கு ஒரு பாடம் கிடைத்தது பல நேரங்களில் மருத்துவத்தை ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவோம் மெடிக்கல் ப்ராக்டிஸ் அதே மருந்து தான் அதே டாக்டர் தான் என்றாலும் பலரிடத்திலே மட்டும் மக்கள் நிறைய குவிகிறார்கள் என்றால் அணுகுமுறை தான் ரொம்ப முக்கியம் அந்த அம்மா என்ன செய்து விட்டது காலையிலிருந்து மாலைக்குள்ளே மொத்த கோரவையும் குடித்து விட்டது மாலையில் டாக்டர் வந்து பார்த்தார் பார்த்துட்டு பரிசோதனை பண்ணிவிட்டு உனக்கு வென்டிலேட்டர் தேவையில்லைம்மா நீ வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டார் வெண்டிலேட்டருக்கு போக வேண்டிய அளவுக்கு இருந்த ஒரு மூதாட்டியை வெண்டிலேட்டருக்கு போகாமல் தடுக்கிற ஆற்றல் கோரோவுக்கு இருக்கிறது என்பதை அப்பொழுது தான் நாங்கள் தெரிய வந்தோம் எப்படி தொடர்ந்து கொடுத்ததுனால தொடர்ந்து பார்ப்போம் நன்றி வணக்கம்